இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் ஸ்டைலில் எலும்பு ரசம் வச்சு காட்ட போகிறேன். ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இதுக்கு எலும்பு ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். நல்லா நெஞ்செலும்பாக வாங்கியிருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டுறேன். அப்புறம் ஒரு கை அடங்குற மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் உள்ளே போட்டுடலாம். இதில் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டு தட்டி வச்சுருக்கேன். நான்வெஜ்ஜுன்னு இல்லாமல் வெஜ்ஜு எது செஞ்சாலுமே இஞ்சி பூண்டு அரைச்சி போடுறதோட தட்டி போடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதையும் நம்ம உள்ளே போட்டுடலாம். அப்புறம் இதில் வந்து குழம்பு மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். எங்கள் காரத்துக்கு ஏற்ப, நீங்களும் உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துட்றேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் நல்லா கையை வச்சு இதை பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போயே சாப்பிடணும் போல் எனக்கு எச்ச ஊறுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இந்த எலும்பு ரச குழம்பு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். அளவு தண்ணி ஊற்றி குக்கரை அடுப்பில் ஏற்றிருக்கேன். ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு இறக்கிடலாம். இது வந்து நம்ம குக்கரை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இதை அரைச்சி ஊற்றணும். அது உள்ள இது என்னென்னா தேங்காய் வந்து ட்ரை ரோஸ்ட்டுமே வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சோம்பும் மிளகும் போட்டிருக்கேன். இதெல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கேன். ஜாரில் போட்டு அரைச்சி லாஸ்ட்டாக குழம்புல ஊற்றி கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். 5லேருந்து 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். குக்கரை திறந்ததுக்கப்புறம் மட்டன் வெந்ததாக செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துருவோம். தேங்காய் மசாலா போட்டதுக்கப்புறமே நீங்கள் அந்த ஆவியில் மோந்து பாருங்கள். கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நல்ல வாசனையாக இருக்கும். அந்த சோம்பு வாசனை ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டு போட்டது வந்து வறுத்து அரைச்சி தான் போட்டிருக்கோம். பச்சை வாசனை இருக்காது. மேபி கொதிக்க விடணும் அப்படின்னு இருந்தால் சும்மா அந்த மாதிரி பபுள்ஸ் வர மாதிரி ஒரு தலை கொதி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும். நல்லா சளி பிடிச்சிருக்கு, கோல்டாக இருக்குது, தலை பாரமாக இருக்குது, அந்த டைம்லலாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சுர்ருன்னு நல்லாயிருக்கும். தாளிப்பு கொடுக்க வேணாமான்னு ஒரு டவுட் இருக்கும். நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்க வேணாம். சப்போஸ் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னுச்சுன்னா இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பு கரண்டியில் லைட்டாக தாளிச்சிட்டு ஊற்றிடுங்க.
ம்.
மட்டன் எலும்பு குழம்பு எப்படி இருக்கு?
அப்படியே நம்ம ஊர் கோயில் கொடையில் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. அப்படியே ஒரு ஊருக்கு போயிட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுதுமா.
அப்படியம்மா, சூப்பர்மா.
ம்.